என்ன சின்ன பொண்ணு நம்ம நிலைமை இப்படி ஆயிட்டு, ஆ இப்படி கூட்டமா உட்காந்து அழுவு வச்சுட்டாள் அந்த பங்களாக்காரி.
ஆமா ஒத்தரோசா, என்ன பண்றது? நாளைக்கு வேற அம்மாவாசை. அம்மாவாசைக்குள்ள அந்த விரல வேற கல்ற தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வர சொன்னா. அதை நினைச்சாலே இப்ப கிடுக்கிடுன்னு ஆடுது. இந்த ஒரு பியாயே நம்மளால சமாளிக்க முடியல. கல்ற தோட்டத்துக்கு போனா அங்க எத்தனை பியாய் இருக்குமோ அதை அவளத்தையும் சமாளிச்சு எப்படி நம்ம அதுவும் அந்த விரல வேற எடுத்துட்டு வரணும். வேற ஏதாச்சும் பொருள்னாலும் பரவாயில்ல.
ஐயோ என்னாலலாம் முடியாதுப்பா. விரல விரல எப்படி எடுத்துட்டு வர்றது?
அதான்க்கா எனக்கும் தெரியல. அதை பார்த்தாலே நல்லா மயக்கம் போட்டு விழுந்துருவேன். இதுல வேற அவ எடுத்துட்டு வேற வர சொல்றாளே.
ஏ சின்ன பொண்ணு, என்னாலலாம் முடியவே முடியாதுடி. நீ சொல்ல சொல்ல எனக்கு அப்படி ஒரு கை கால்லாம் நடுங்குதுடி. அதை நினைச்சு பார்க்கவே முடியல. இதுல நேர்ல போயிட்டு நம்ம எங்கடி இருந்து எடுக்கிறது? அதானே பகல்லையே நம்மலாம் கல்ற தோட்டத்துக்குள்ள போய்கிட மாட்டோம். இதுல நைட்டுலாம் எங்க இருந்துடி போக முடியும்? சின்ன பொண்ணு பேசாம நம்ம பங்களாக்காரிட்டே சொல்லிருவோண்டி, எங்களால இது முடியாது அப்படின்னு.
நீ எதுக்குடி? ஆ நீ அவ கூட பியாயா சுத்தலான்னு முடிவு பண்ணிட்டியோ? நம்ம அவ்வளோ வரையும் கொன்னு போட்டுட்டு அவ அடுத்த ஆளை தேட போயிருவா. அப்புறம் நம்ம தான் உயிர் இல்லாம கிடக்கணும்.
என்ன கேரகம்னு தெரியல, இப்படி வந்து வசமாலாம் மாட்டிக்கிட்டோம்.
சொல்லுதாக்கா, எப்போ நல்லா ஸ்ட்ராங்கா ஸ்டெடியா இருப்பீங்களக்கா. இப்ப என்னக்கா தலையை தொங்க போட்டு கிடக்கியா எக்கோ?
என்னடி பண்ண சொல்றா? நம்ம ஒருவேளை கல்ற தோட்டத்துக்குள்ள போனாலும் முதல்ல தோண்டி அந்த விரலை எவடி எடுப்பா? நீ எடுப்பியா? இல்ல ஒத்தரசம் எடுப்பாளா? இல்ல நான் தான் எடுப்பனா? அதை தாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏக்கா நம்மளுக்கு வேற வழியே இல்லக்கா, எடுத்துதாக்கா ஆகணும். யாராச்சும் ஒருத்தர் எடுத்துதான் ஆகணும். முனி
ஏப்ல என்ன எதுக்குல சொல்றா? முனி கிணின்னு அவ்வளவுதான் பாத்துக்க.
நீ என்ன முடியுமா? பேர்லயே முனின்னு வச்சுக்கிட்டு பிஐ பிசாசுக்கெல்லாம் பயப்படலாமா? நீ எவ்வளவு தைரியமான ஆளு, நீ எல்லாம் பண்ணுவான்னு எங்களுக்கு தெரியும்டி.
ஆமா ஆமா, அப்படியே நினைச்சிட்டு இரு. எவ்வளவு நேக்கா கோத்து விடுது பாரு. சின்ன பொண்ணு, நீங்கள் எல்லாம் வேணா போய் எடுங்கடி, நான் வீட்டிலே இருந்துக்கிறேன். எனக்கு கை கால் வேற ஒழுங்கா விளங்க மாட்டேங்கி.
அப்படியா முடியுமா? நாங்கெல்லாம் போய் எடுக்கோம், நீ வீட்டுல இரு. உனக்கு டெய்லி நைட்டு பங்களாக்காரி கனவுல வந்து உன்னை தூங்க விடாம சாவடிப்பா. பரவாயில்ல, நீ வீட்லயே இருந்துக்க.
ஆடி ஆத்தி அவ பண்ணாலும் பண்ணுவா. இப்ப என்ன சின்ன பொண்ணு பண்றது?
ஏக்கோ நம்ம இப்படி அழுதுட்டே இருந்தா வேலைக்கு ஆகாதுக்கா. ஆளுக்கு ஒரு பிளானை போட்டு எப்படியாச்சும் அந்த விரலை தூக்கி கொண்டு அவ கையில கொடுத்துடணும்க்கா. அப்பதாக்கா நம்ம நிம்மதியா இருக்க முடியும். இல்லைன்னா நம்மள ஒரு ஆட்டை ஆட்டு இப்படி ஓக்கா.
கடவுளே, இப்படி வசமா மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்றது முதல்ல?
ஏக்கோ நான் சொல்ற மாதிரி எல்லாரும் செய்வோம்க்கோ. கரெக்டா ஒரு பத்து மணி போல கல்ற தோட்டத்துக்கு போவோம்க்கோ. பகலெல்லாம் போக வேண்டாம், யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா அது வேற பெரிய பிரச்சனையா போயிடும். நைட் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் கல்ற தோட்டத்துக்கு போவோம்க்கா.
நீ சொல்லும் போதே எனக்கு பயமாலா கிடக்கு.
ஏ குந்தாணி, நீ அழுது அழுது எங்களையும் பயம் காட்டாதடி, சொல்றத முழுசா கேளு. அவ்வளவு வரும் போவோம்.
போய் என்னடி பண்றது? ஆ, அந்த பங்களாக்கறி விரல எந்த இடத்துல புதைச்சு வச்சிருக்காவன்னு வேற தெரியலையே.
முடியுமா? எனக்கு தெரிஞ்ச அந்த இடத்த கரெக்டா பங்களாக்காரி காட்டி தந்துருவா. நம்ம என்னதை தோண்டி அந்த விரல கையில எடுக்கணும், அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
சின்ன பொண்ணு, நீ சொல்ற ஐடியா நல்லா தாண்டி இருக்கு. நாங்களாம் உங்க கூட வரோம். நீ அதை தோண்டி விரல மட்டும் எடுத்தவ கையில கொடுத்துறியாடி? மத்தபடி உனக்கு துணைக்கு நாங்க எல்லாரும் வரோம்.
இது நல்ல கதையா உள்ள இருக்கு. நான் போய் தோண்டணுமால்ல? அதெல்லாம் முடியாது. நான் சொல்ல வர்றத முழுசா கேளுங்கடி.
என்னன்னு சொல்லி தொலைடி.
அது முதல்ல ஒவ்வொருத்தரா தோண்ட ஆரம்பிப்போம். நான் கொஞ்சம் தோன்றேன், அப்புறம் செல்ல தைக்கா தோண்டுவாவே, அப்புறம் ஒத்தரசா தோண்டுவா, முனியம்மா தோண்டுவா, கடைசியில இழுவ தோண்டுவா. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தோண்டுவோம்.
அது என்னடி கடைசியில நான் தோண்டணும்? ஆ, நீங்கள் எல்லாம் நிறைய தோண்டி விட்டு கடைசியில விரல இருக்கிற நேரமா பார்த்து என்கிட்ட தோண்ட விட்டுட்டேன்னா எம்மம்மா என்னாலெல்லாம் அந்த விரல எடுக்க முடியாது.
பரதேசி பரதேசி சொல்றத முழுசா கேட்டு தொல்லடி. எல்லாரும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தோண்டுவோம். கடைசியில ரெண்டு விரலும் கண்ணுக்கு தெரியும்ல, அந்த நேரத்துல நம்ம அஞ்சு பேரும் சேர்ந்து அந்த ரெண்டு விரலையும் தூக்கி அப்படியே பங்களாக்காரி கையில கொடுத்துட்டு ஓடியே வந்துருவோண்டி.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? அஞ்சு பேர் சேர்ந்து தூக்கணுமா? அதுக்கு ஒரே ஆளே தூக்கிட்டு போயிடலாம்லடி.
ஆமா இழுவ, நீ சொல்றதும் கரெக்டு தான். அதுக்கு ஒரே ஆளையே தூக்கிட்டு போயிடலாம். பேசாம நீயே தூக்கி பங்களாக்காரிட்ட கொடுத்துடுறியா?
ஆ, என்ன சொன்னா? நானே தூக்கி கொடுக்கணுமா? அஸ்கு புஸ்கு அப்பள வடை அந்த ஆளு என் தலையில கட்டிட்டு நீங்களா நிம்மதியா இருக்கலாம்னு பாத்தீங்களோ?
தெரியுதுல்ல, நல்லா வக்கனையா பேசுறாள்ல. ஆ, உனக்குன்னா ஒரு நியாயம், அடுத்தவளுக்குன்னா ஒரு நியாயமோ?
அதானே நியாயம்னா நியாயமா பேசணும். சின்ன பொண்ணு சொல்றது கூட ஒரு விதத்துல கரெக்டா தான் இருக்கு. அவ்வளவு தூரம் தோண்டனா அவ்வளவு தூரம் மொத்தமா அந்த விரல தொட்டு அவட்ட கொடுக்கணும். இது என்னடா ஒரே ஆளுன்னா எப்படி எடுத்து கொடுக்க முடியும்? ச்சே, நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சிடலான்னு பார்த்தா விட மாட்டாலும் போலயே உசாரெல்லாம் இருக்காளுவே. ஆமா ஆமா, சின்ன பொண்ணு சொல்றது கரெக்ட் தான்.
ஏன் செல்லத்தாய்க்கா என்னக்கா செல மாதிரி இருக்கியா? நான் சொல்றது கரெக்டு தானே, அப்படியே பண்ணிடுவோமா?
சின்ன பொண்ணு என்னென்னமோ சொல்றா, ஏதோ புரியுது ஏதோ புரியாத மாதிரி இருக்கு. வேற என்ன பண்றது? சின்ன பொண்ணு, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடி.
எங்க சொல்லு பாப்போம்.
அது நானும் இழுவையும் சேர்ந்து அது எல்லாத்தையும் தோண்டிடுறோம். நீங்க மூணு வாரம் சேர்ந்து அந்த விரல் எடுத்து பங்களா கறிட்ட கொடுத்துருங்க, சரியா?
ஏ முனி, உன்ன நானும் என் கையால கொன்றுவேன் பாத்துக்க. ஆ, பேசாம நாங்க மூணு வாரம் தோன்றோம், நீயும் இழுவையும் அந்த விரல் எடுத்து பங்களா கரெக்டா கொடுத்துருங்க, சரியா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் சொல்றா? ஏன் முனி வாய் வச்சுட்டு சும்மா இருடி, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் எப்படி கொடுக்க முடியும்? ஐயோ, அந்த விரல் வேற இந்நேரத்துல என்ன நிலைமையில இருக்கும்? ஒருவேளை அழுவி இருக்குமோ, இல்ல தீஞ்சு போய் இருக்குமோ, இல்லன்னா காக்கா குருவிலாம் கொத்தி கொத்தி ஓட்ட ஓட்டையா கிடக்குமோ, இல்லன்னா வெறும் எலும்பு மட்டும் கிடக்குமோ? ஐயோ, எப்படி இருக்கும்னு தெரியலையே, நினைச்சாலே நடுங்குதே.
இவன் வேற, நானே ஏதோ மனசை கொஞ்சம் தடப்படுத்திட்டு தைரியமா இருக்கேன். இவ என்ன கொஞ்சம் ஏடா கூடமா பேசி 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 பயத்தை இவளே உண்டு பண்ணிடுவா போலயே. எ கடவுளே,
என்ன பண்றது சின்ன பொண்ணு, எனக்கு இப்படி ஏடா கூடமெல்லாம் தோணுது. இந்த பங்களாக்காரி பண்ற டார்ச்சலுக்கு பேசாம ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி குடிச்சு விட்டு நானே செத்துடலாம் போல. இப்படி பயந்து பயந்து கிடக்க வேண்டியதா கிடக்கே. அவ கொல்றதுக்கு முன்னாடி நானே விஷம் குடிச்சிட்டு செத்துருவேன் போல.
ஏன் ஒருத்தரசா இப்படி எல்லாம் பேசுறா?
அடியே, இப்ப இருக்க நிலைமைக்கு எனக்கே அப்படி தாண்டி தோணுது. ஏதோ என் பிள்ளையில ரெண்டு இருக்கிறதுனால விட்டு போக மனசில்லாம இருக்கேன். என்ன பண்றது, கல்லறை தோட்டத்துக்குலாம் போக முடியுமா? ஏதோ உதவி உதவின்னு ஏதாவது சின்ன உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப பார்த்தா தானே தெரியுது இப்படி ஒரு அணுகுண்டை தூக்கி தலையில வைக்கிறான்னு. நானும் அதான் அப்பவே யோசிச்சேன், பங்களாக்காரிட்ட இல்லாத சக்தியா, அதை வச்சு அவ தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிடுவாளே. அப்புறம் நம்மகிட்ட ஏன் தேவையில்லாம உதவி கேட்கா, ஏதாச்சும் கோயில்ல கீழ இருந்து எதையாச்சும் திருடிட்டு வர சொல்லுவான் தான் நான் நினைச்சேன். எப்படி கல்ற தோட்டத்துக்கு போக சொல்லுவான்னு நான் என்னத்தை கண்டேன்.
அடியே எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிடுங்கடி, என்னதான் புலம்புனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. நம்ம பண்ணிதான் ஆகணும். இல்லைன்னா அவ டெய்லி நைட்டு நம்மள உறங்க விடாம பண்ணிடுவா. அவ்வளவு வரும். நாளைக்கு நைட்டு போறதுக்கு ரெடியா இருங்கடி. எல்லாரும் கையில கிடைக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. விளக்குமாறு, செருப்பு, வேற பத்தி, சூடகம், வேற அது என்னது எலுமிச்சம்பழம், திருநேறு எல்லாமே கொண்டு வாங்கடி. ஏதாச்சும் வேற ஏதாச்சும் பேய்கி வந்துச்சுன்னா எப்படியாச்சும் அதை வச்சு விரட்டுவோம். முக்கியமா வேப்பில இருந்தாலும் எடுத்துட்டு வந்துருங்கடி, மறந்துடாதீங்க. ஆளுக்கு கையில அவ்வளவு வரும் ஒவ்வொரு விளக்குமாறு வச்சுக்கிடுங்க, சரியாடி?
சின்ன பொண்ணு, விளக்குமாறு கையில இருந்தா பியாய் வராதோ?
யாரு கண்டா அப்படிதான் அவ்வளவு வரும் சொல்லுவாவே. விளக்குமாறு எலுமிச்சம்பழம்னு ஒண்ணுன்னா சொல்லுவாவே. நம்மளும் அதுக்கேத்தாப்புல எல்லாம் வச்சுக்கிடுவோம். எத்தனை லாரன்ஸ் படத்துல பாத்துருக்கோம்.
ஐயோ நீ வேற ஏண்டி
எல்லாம் முடியுமா? படத்துல எல்லாம் காமிச்சா அது உண்மையா தானே இருக்கும். நம்மளும் அவ்வளோத்தையும் அள்ளிட்டு எடுத்துட்டு போவோம்.
சின்ன பொண்ணு, ஒருவேளை அந்த விரல் கிடைக்கலன்னா என்னடியே பண்றது?
எக்கோ ஏன்க்கா உன் வாய் வச்சுட்டு சும்மா இருக்கா? நீ சொன்ன மாதிரியே கிடைக்காம போய் தொலைஞ்சிடாம. கிடைக்கலன்னா நம்ம அவ்வளவுதான்க்கா, தமிழ் நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. திரும்பவும் நம்மள இருந்து பங்களாக்காரி டார்ச்சல் தான் பண்ணிட்டடாப்பா. எப்படியாச்சும் அந்த விரல கண்டுபிடிச்சு அவட்ட கொடுத்துட்டு எம்மா உன் சங்காத்தமே வேண்டான்னு வந்துடணும்.
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம அழுவ கூடாதுடி, நம்ம எல்லாரும் தைரியமா இருக்கணும்டி. தைரியமா இருந்துதாண்டி அந்த விரலை எடுத்து கொடுக்கணும்.
என்ன ரோசா தைரியமா இருக்கணும்னு சொல்லிட்டு நீயே இப்படி அழுவுறியடி.
சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு யோசனை தோணுதுடி.
அக்கா இவ்வளவு நேரம் கழிச்சு உனக்கு என்னக்கா யோசனை வந்துச்சு? சொல்லுக்கா சொல்லு.
அந்த மலைக்கு மேல எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காவே, நம்ம பேசாம அவரை வேணா போய் பாப்போமா?
என்னக்கா சொல்றா? சாமியாரா? நல்ல சாமியாராக்கா? ஏன்னா அந்த ஊர் உலகத்துல நிறைய போலி சாமியார் தான் கிடக்கானுவே. வேற அவனு கிட்ட போயிட்டு ஏடா கிடமா மாட்டிக்கிட்டு வேற பணத்தை கொடுத்துட்டு வர வேண்டியதான். அதனாலதான் கேட்கங்கோ.
இல்ல சின்ன பொண்ணு, அந்த சாமியார் சொன்னா அப்படியே பழிக்கும் பாத்துக்கு எல்லாம் கரெக்டா நடக்கும். நம்ம கொஞ்சம் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவோமே.
எனக்கும் செல்லத்தாய்க்கா சொல்றது கரெக்டா தான் இருக்கும்னு தோணுது. ஒருவேளை அந்த சாமியார் ஏதாச்சும் பரிகாரம் இல்ல அது இதுன்னு ஏதாவது பண்ண சொன்னாருன்னா கூட அதை பண்ணிட்டு வீட்டுல சத்தம் கட்டாம கிடந்துக்கலாம். எதுக்கு தேவையில்லாம கல்ற தோட்டெல்லாம் போய் கஷ்டப்படணும். ஆமா சின்ன பொண்ணு, நம்ம வேணா போய் பாப்போமா?
சரி சரி, எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுறியே, போய் பாப்போம். ஏக்கா சாமியார் எப்பங்கா இருப்பாரு? இப்ப இருப்பாரக்கா, போவுமா?
இல்லடி, அவர் சாயந்தரம் போலதான் வருவாரு. சாயந்தரம் போல அவ்வளோ கிளம்பி போய் பார்த்துட்டு வருவோம்.
சரிக்கா போவோங்க்கா.
ஆனா
ஆனா என்ன செல்லத்தாயக்கா, எதுவா இருந்தாலும் சட்டு புட்டுன்னு சொல்லுக்கா, சும்மா சும்மா இழுத்துட்டு கிடக்காத, பயமா இருக்குல்ல.
ஆனா வேற ஒண்ணும் இல்லடி, அவர் அந்த மலை மேல இருக்காரு. நம்ம ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியதா இருக்கும். அதனாலதான் பார்த்தேன் பாத்துக்க.
ஏக்கோ எவ்வளவு தூரம் நடந்தாலும் பரவாயில்லக்கா, நம்மளுக்கு உயிர் தான்க்கா முக்கியம். நம்ம நடப்போம்க்கோ, நடப்போம், அப்படிதானே?
ஆமாக்கா, எப்படினாலும் நடந்து அந்த சாமியாரை போய் பார்த்துட்டு வந்துருவோம்க்கா. அவர்கிட்ட கணக்கு கேட்டாதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஊர் உலகத்துல எத்தனையோ பேர் அப்படி ஒரு பாவம் பண்றாங்க, அவங்களுக்குலாம் ஒண்ணும் ஆகாது. ஆனா பாரு, நம்ம எந்த ஒரு பாவமும் பண்ணல. ஆனா நம்மள போயிட்டு இந்த பங்களாக்காரி இப்படி ஆட்டி படைக்காளே.
என்ன உத்தரவு சொல்ற? நீ ஒரு பாவமும் பண்ணலையா? ஆமா, உன் மாமியால் நீ பண்ண பாவமே இந்த ஜென்மத்துக்கு தாங்காது. ஆஹ் உன்னை துரத்தி துரத்தி அடிக்கும். இதுல இவ வேற எந்த ஒரு பாவமும் பண்ணலையா? ஆமா, நல்லா வாய்க்கிலேயே நல்லா அடிச்சு விடுவா.
என்ன சின்ன பொண்ணு சொல்றா? நான் என்னடி பாவம் பண்ணேன் அப்படி?
ஆமா தாயி, ஆமா, நீ பாவமே பண்ணல. ஆனா ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு தான் எனக்கும் தெரியல.
செல்லத்தாய்க்கா, அந்த சாமியார் பேர் என்னக்கா? சாமியார் பேரு முட்டி முட்டி சாமியார்.
என்ன கப்பியாரு இது, முட்டி முட்டி சாமியாரா?
ஆமாடி, அவர் பேரு முட்டி முட்டி சாமியார் தான். அக்கா, அவருக்கு யாருக்கா இப்படி பேர வச்சது முட்டி முட்டி சாமியார், கொட்டி கொட்டி சாமியார்னு? ஏப்ல அப்படிலாம் பேசாத, வாயில போட்டுக்க வாயில போட்டுக்க. என்ன இப்படி எல்லாம் பேசுறா? ஆ, நம்ம எங்க இருந்து பேசினாலும் அவருக்கு நல்லா தெரியும். அவர் எல்லாத்தையும் கேட்டு கவனிச்சுட்டு தான் இருப்பாரு.
என்னக்கா சொல்றா? ஒருவேளை எல்லா இடத்துலயும் அந்த சிசிடிவி கேமரா தூக்கி வச்சிருக்காரோ?
என்னடி புரியாம பேசிட்டு இருக்கா? அவருக்கு ஞானக்கண்ணு இருக்கு, அதை வச்சு எல்லாமே பார்த்துட்டு தான் இருப்பாரு. நம்ம அங்க போன உடனே நம்ம பிரச்சனை என்னன்னு சொல்லிடுவாருன்னா பாத்துக்கயேன்.
பாரா, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சாமியாரா?
ஆமா சின்ன பொண்ணு, நீ சும்மா நினைக்காத, சும்மா மத்த சாமியார் மாதிரி நினைக்காத. இவருலாம் ரொம்ப பவர்ஃபுல்லு. செல்லத்தாய்க்கா, எனக்கு இப்பதான்க்கா ரொம்ப நிம்மதியா இருக்கு. நீங்க சொல்லும் போது எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷமா இருக்கு. அவர் கண்டிப்பா நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுவாருன்னு நினைக்கேன். கண்டிப்பா அவர் நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சு அந்த பங்களாக்காரி ஒரு வழி பண்ணாம விட மாட்டாருடி.
ஏக்கா வாய மூடுக்கா, நம்ம இப்படி பிளான் போடுறதே அந்த பங்களாக்காரிக்கு தெரிஞ்சது எடுத்தப்பன்னு வந்து நின்னாலும் நின்றுவா. ஏன்க்கா?
ஆமாண்டி, அதுவும் கரெக்ட் தான். எல்லாரும் பொறுமையா பேசிக்கிடுவோம். ஏய் அக்கா, அப்ப சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கெல்லாம் இங்க இருந்து கிளம்புனாதானக்கா கரெக்டா அஞ்சு மணிக்கு அங்க போக முடியும். ஆமாண்டி, அவ்வளோ ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்துருங்க. எப்படி அங்க இங்கன்னு ஆத்த கடந்து மலையை தாண்டி அங்க போறதுக்கு ரெண்டு மணி நேரம் மேல ஆயிரும். கொஞ்சம் முன்னோட்டி நடந்தாதான் சீக்கிரம் முத ஆளா போய் பார்த்துட்டு வர முடியும். ஏகப்பட்ட ஆட்கள் வர பாத்துக்க. வேற நம்ம அங்க கடைசியில போனா நம்மளுக்கு ரொம்ப இருட்டாயிரம் பாத்துக்க. அதனால கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு முன்னாடி பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ சரிக்கா சரிக்கா, கரெக்டா டான்னு மூணு மணிக்கெல்லாம் அங்க இருந்து கிளம்பிடுவோம்க்கோ.
சரிடி, ஒரு தீர்வலும் லேட் பண்ணிடாதீங்க, எல்லாரும் சீக்கிரமா வந்துருங்க.
ஆ சரிக்கா. எல்லாரும் தைரியமா இருங்கடி. இப்படி அழுதுட்டே இருந்தா சரி வருமா? எல்லாரும் தைரியமா இருப்போம். ஆமாக்கா, நீங்க இப்ப சாமியாரை பத்தி சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் தைரியமா தான் இருக்கு. சாமியாரை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல வழி பிறக்கும்னு நினைக்கேன். என் மனசுல அப்படி தோணுது. நல்லது நடந்தா சந்தோஷம்தான்.
நல்லது நடக்கும் முடியுமா? நல்லது நடக்கும், கவலைப்படாத.